வணக்கம் மக்களே. வீழ்ச்சி அடைஞ்ச தமிழகத்தை எழுச்சி அடைகிறதுக்காக சுற்றுப்பயணம் மேற்கொண்டவர் தான் எடப்பாடியார். ஒரு மாச காலத்துல ஒரு தலைவன் தன்னோட பேரெழுச்சி பயணத்தால பல லட்சம் மக்களோட மனசை கவர்ந்திருக்காரு. அவர் தான் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற எழுச்சி பயணம் மூலியமா தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு புதிய அத்தியாயமா பார்க்கப்படுது. கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்ச எடப்பாடியாரோட சூறாவளி சுற்றுப்பயணம் இதுவரை இருபத்தி ரெண்டு நாட்களை கடந்திருக்கு. இந்த புரட்சி பயணத்துல சுமார் நான்காயிரம் கிலோமீட்டருக்கு மேல பயணிச்சிருக்காரு எடப்பாடியார். பதினஞ்சு மாவட்டங்கள், அறுபத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகள்னு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை நேரடியா சந்திச்சிருக்காரு. மக்கள் கொடுக்கிற அளப்பரிய அன்பும் வரவேற்பும் அதிமுகவுக்கு பெரும் பலத்தை கொடுத்திருக்குன்னே சொல்லலாம். இதே வேகத்திலையும் மக்களோட ஆதரவு தொடர்ந்து தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போறாரு எடப்பாடியார். பயணத்தோட இருபத்தி மூணாவது நாளா இன்னைக்கு நெல்லை மாவட்டத்திலையும் தென்காசி மாவட்டத்திலையும் சுற்றுப்பயணம் செல்ல போற எடப்பாடியார் இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தென்காசி தொகுதியில தன்னோட எழுச்சி உரையை ஆரம்பிக்கிறாரு. அதை தொடர்ந்து அம்பாசமுத்திரம், அதுக்கடுத்து ஆலங்குளம் தொகுதியில இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலையும் பேச போறாரு. ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசு செஞ்ச தவறுகளையும் குறைகளையும் மக்கள் கிட்ட எடுத்து சொல்லி தன்னோட தலைமையில இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் மக்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றுவோம் அப்படின்னும், தன்னோட தலைமையில இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் மக்கள் பிரச்சனை எல்லாத்தையும் நிறைவேற்றுவோம் அப்படின்னு உறுதியை கொடுத்துட்டு வராரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடியாரோட இந்த பயணம் தமிழ்நாட்டோட எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஒரு புரட்சி பரிணாமமா பார்க்கப்படுது.
நாயகன் சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.